ஹலோ ரிவான் திஸ் இஸ் அனிதா சக்தி இது திருத்தி எழுதப்பட்ட விதியோட எபிசோட் நம்பர் நைன் வாங்க என்றைக்கான எபிசோட்குள்ளே போயிடலாம் நீ எப்படி எப்படிங்க அங்கே பார்த்தியாடா பிஸ்னஸ் நல்லா போகலன்னு முதல்ல இல்லையாமல் ஆழ ஆரம்பிச்சுட்டாங்க பார்க்கமே பரிதாபமாக இருக்குல்ல என்ன ஐயோ பட போயிடலாம் பிஸ்னஸ்ஸை நினச்சி ரொம்ப கவலையாக இருக்கா போல் நீ ஒன்றும் கவலைப்படாத ஏப்பிங் என்ன நடந்தாலும் சரி நம்ம நம்பிக்கை மட்டும் இழக்கவே கூடாது நான் எப்போயும் உங்ககூட தான் இருப்பேன் ஹபடி ஆ சிஸ்டர் நீ வந்த டிப்பாவி இவ்வளோ நேரம் செவிட்டு நாய்கிட்டியே நான் பேசிகிட்டு இருந்தேன் காலையிலேருந்து இதை தான் இருந்தியா அப்போ நீ அழலியா ஏ லூஸாக்கா உனக்கு எதை பைத்தியம் பிடிச்சிடுச்சா நான் எதுக்கு அழணும் அப்படின்னா சோமியார் இதானே வந்துட கூடாதுன்னு வரைஞ்சிட்ருந்தேன் இது என்னது பிஸ்கட் இருக்கிறக்க சின்னதாகிடுச்சி நம்மக்கிட்ட ப்ராடக்ட் கம்மியாகிடுச்சுல ஸோ சின்னதாக போடலாமேன்னு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் ஐ எனக்கு ஒரு ஐடியா வந்துடுச்சு ரொம்ப நன்றி சிஸ்டர் ஐ லவ் யூ சோ மச் நியூ ப்ராடக்ட்டை தயாரிச்சிட வேண்டிதான் இவளுக்கு என்ன ஆச்சு திடீர்னு மொத்தம் கொடுத்துட்டு ஓடுறான் ஒரு வேலை அவளா இவன் இதுதான் என்னோட நியூ ப்ராடக்ட் டீ பேக் எல்லோரும் ஈஸியாக கொண்டு போகிறதுக்கு யூஸ் ஆகும்ல இதை எங்கே போனாலுமே எடுத்துகிட்டு போகலாமா ம் இது நான் கொடுத்த ஐடியா தானே ம் ஆனால் எத்தனை பேர் இதெல்லாம் எடுத்துகிட்டு போவாங்கன்னு சொல்லு அதுவும் சரிதான் இதெல்லாம் வேலைக்கே ஆகாது கேட்பேன் என்ன வேலைக்கே ஆகாதுன்னு பேசிட்டு இருக்கீங்க என்னோடய நியூ ப்ராடக்ட் டீ பேக் டீ பேக்கா இதெல்லாம் வியாபாரம் ஆகாது ஆ ரெண்டு பேருக்கும் தாட்ஸ் ஒரே மாதிரி இருக்குது ம் என் அக்கா கூட கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி இதுதான் சொன்னான் ஆனால் இது பார்க்க கொஞ்சம் அழகாக க்யூட்டாக இருக்குது ஆனால் இந்த மக்கள்கிட்ட எப்படி கொண்டு போய் சேர்க்க போகிறீங்க நிறைய பேர் டீயே குடிக்க போகிறது கிடையாது அப்புறம் எப்படி அதான் தெரியல கூட ப்ளீஸ் உன்னோட பிரிண்டர் புதுசாக இருக்குது ஆவா சும்மாவா இதுக்கு நான் ஹண்ட்ரட் சில்வர் ஸ்பென்ட் பண்ணியிருக்கேன்னு தெரியுமா ஆ அப்பங்காரை சம்பாதிக்கிறான் உனக்கு என்ன ஊதாரி நீ எப்பயுமே இப்படி தான் இதெல்லாம் பொக்கிஷம் இதோட அருமை உங்களுக்கு தெரியுமா குழந்தைக்கு தெரியுமா கற்பூர வாசனம் சும்மாவை பெரியவங்க சொல்லிட்டு போனாங்க எனக்கு ஐடியா கிடச்சிருச்சு இதை டீ பேக்காக கொடுத்தா தானே வாங்க மாட்டாங்க இதை எப்படி கொடுக்கணும்னு எனக்கு புரிஞ்சு போச்சு வாங்க மக்களே வாங்க உங்களுக்கு சூப்பரான ப்ராடக்ட் கொண்டு வந்திருக்கேன் உங்களுக்கு பிடிச்ச ரைட்டரோட பிக்சர் இதில் இருக்குது எது பிடிக்குதோ நீங்கள் எடுத்துக்கலாம் ஹாய் பிடிச்சதை எடுத்துக்கோங்க அப்படின்னா எனக்கு நிறைய ரைட்டர் பிடிக்குமே கேர்ள்ஸ் ஆ அவங்கள்தும் இருக்குது எல்லாமே இருக்குது எனக்கு ஒன்று எனக்கு ஒன்று எங்க கம்மி ஹே இது அழகாக இருக்குல்ல வா எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு நூறு இரநூறு முந்நூறு நானூறு மேடம் ஆ ஆ ரைட்டோ ஓ ஓ உங்களுக்கு மறுபடியும் ப்ராடக்ட் அனுப்பிச்சி வச்சிருக்காரு யா இருக்கிறதே விற்க முடியல இது வேற ப்ராடக்டோட குவாலிட்டி வேற சரியில்லை இதை எப்படி நான் விற்று தள்ளுறது என்ன பண்ணுறேன் ஆ ஏன் இப்படி காது வந்து கத்துற நான் பயந்தே போயிட்டேன் நீ மெடிசன் குடிக்க வேண்டிய நேரம் நாள் ஃபுல்லாக ரெஸ்ட் இல்லாமல் ஓடிட்டுருக்க நீ எதை பற்றியும் யோசிக்காத யா நான் எதை பற்றி யோசிக்கிறது இருக்கட்டும் இது என்ன இவ்வளோ கசக்குது நீ டெய்லி மிட் நைட்டில் தான் தூங்க போகிற உடம்பு எண்ணத்துக்காகவும் அதுக்கு தான் இந்த மெடிசன் ஆனால் இன்னும் நிறையா விற்கணுமே அதனால என்ன ஒன்று ஒன்று வித்தா தான் லேட் ஆகும் நம்ம சேர்ந்து செய்யலாம் சேர்ந்து செய்யலாம் ஆ எனக்கு புரிஞ்சிருச்சு வா எனக்கு நல்ல ஐடியா கொடுத்துருக்க நீயும் எனக்கு ஒரு வகையில் யூஸ் ஆக நினைக்கவே இல்லை ரொம்ப நன்றி வெரி குட் வெரி குட் இந்த மாதிரி ஐடியாஸை எனக்கு கொடுத்துட்டே இரு எனக்கு புரிஞ்சிருச்சு ஒன்று ஒன்றா விற்றா சீக்கிரம் சேல்ஸ் ஆகாது மொத்தமாக விற்று தள்ளிட வேண்டி தான் பாய் ஹே சாப்பிட்டு போ எனக்கு ஃபுல்லாகிடுச்சு நீ சாப்பிடு மகாஜனங்களே நேற்றை விட இன்றைக்கி ஒரு அட்வான்ஸாக கொண்டு வந்திருக்கேன் இந்த பேக்கேஜ்குள்ளே ஒரு கிஃப்ட் இருக்குது ஆனால் எல்லா பேக்கேஜ்குள்ளே இருக்குமான்னு நான் சொல்ல மாட்டேன் என்னங்க இந்த பேக்கேஜில் கிஃப்டே இல்லை அதனால நான் நிறைய வாங்கி செக் பண்ண போகிறேன் ஆ வாங்க வாங்க எனக்கு ரெண்டு எனக்கு நாலு அது ஈ விற்கிற மாதிரி கூட்டமாக இருக்குது அந்த பொண்ணு டீ பேக்கை விற்கிறா மாஸ்டர் செம்ம செயலாகிட்டுருக்கு அந்த கடையில் புத்திசாலியான பொண்ணு உங்களுக்கு தெரியாது உங்கள் எதிரி தான் என்னது நீ என் கூட இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறியா பார்ட்னர் ஆக போறியா நான் இல்லை எங்க அப்பா நீ வித்த வியாபாரத்தை பார்த்து அவர் மறந்துட்டாரு ஆ தேங்க்யூ ப்ரோ இதை பத்தி நம்ம அப்புறம் பேசுவோம் ஒரு முக்கியமான விஷயம் எங்க அக்கா இப்பெல்லாம் நிறைய சேஞ்ச் ஆயிட்டா உண்மையாவா சொல்ற எந்த மாதிரி சேஞ்சு சொல்லு சொல்லு கேட்கவே ஆசையாக இருக்கு கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வராயா உன்னை பத்தி பேசினா கோப்பட மாட்டேன்றா என்னன்னே தெரில டவுட்டாக தான் இருக்குது இருந்தாலும் நான் அழகாக இருக்கல அதனால தான் இருக்கும் அவள் சேஞ்ச் ஆகிருப்பா சோ கண்ணு போது எனக்கு சுற்றி போடணும் ம் சின்ன விட்டு தானே போட்டோம் ஹே ஏ இதை காமிங்க பார்க்க நல்லா இருக்குது இதெல்லாம் சின்ன வயசில் நான் விளையாண்ட டம்மி கத்தி பிடிச்சிருக்கா ஹே நான்லாம் ஏகே பாடி தான் விளையாடிருக்கேன் நீ ஒரு ஆணை பிடிந்தவள முதல்ல இதை கொடு ஹே அப்போ இது நீ கேட்கலையா எனக்கு கேட்டியா இல்லை இல்லை எனக்கு இது பிடிச்சிருக்கு ரொம்ப நல்லா இருக்கு வெரி ஸ்ட்ராங் இதை நான் எடுத்து இருக்கிற எல்லாரையும் குதி சாகிக்க போகிறேன் இந்த கிச்செயின் இருக்கிறதுலே ஒத்த அல்லிப்பூவை வச்சு செஞ்சது மேடம் ரொம்ப ஸ்பெஷல் எடுத்துக்கிறீங்களா உன்னோடது உடஞ்சி போச்சுல ஸோ இந்தா இதை வச்சுக்கோ வா ரொம்ப சூப்பராக இருக்குது தேங்க் யூ இல்லைச்சி இது போதும் போகலாம் மருமாங்களே என்ன இவ்வளோ அவசரம் நினைக்காது உங்களுக்கு கல்யாணம் உடனே இது கொடுக்கணும்னு நினைச்சேன் பிறக்க போகிற பேரை புலிக்கும் உனக்கும் இந்த கடையை நான் எழுதி வைக்கிறேன் அப்படியே மாமா இது நான்தான் ஓனாக எடுத்து முடிவு அப்புறம் கண்டிப்பாக என் பேரப்பையன் குண்டாதான் இருப்பான் ஐயோ அவருக்கும் எனக்கும் அது என்ன குண்டா தான் இருப்பான் மாமா அதானே பார்த்தேன் புளிக்கு பிறந்தது பூனை ஆகுமா என்ன ஐயோ ஒரு வழியாக இந்த கடையை அடுத்த தலைமுறை படிச்சாச்சு என்னம்மா சொன்னீங்க அதுக்குள்ளே கடை எழுதி கொடுத்துட்டீங்க இது சின்ன முதலாக இருக்கு வருத்தப்பட மாட்டாரா அவனுக்கு தெரியும் அவனுக்கு எது நல்லதோ அதான் நான் செய்வேன் ஐயா எல்லா லேடியோட பிக்சரும் என்கிட்டே இருக்கு ஜாலி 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 ஹீ ஹே அய்யோ ராட்சசிவரா இங்க என்னடா பண்ணிகிட்டுருக்க அவள் டீபேக் விற்று ஓஹோன் ஆயிட்டுருக்கா என்ன மறைக்கிற என்ன உன் கை கடையில் காமே ஆ ஒவ்வொன்றும் இல்லை சும்மா பேப்பர்ஸ் ஆ அப்படியா நான் பார்க்குறேன் எடு ஏமாத்துக்காரா நீயும் கூட்டு சேர்ந்துட்டியாடா இதையும் வாங்கி வச்சிருக்கல நீ கேட்டவனே இது நான் டீ இதில் எல்லோரும் ரைட்டோட பிக்சரும் ஒண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்குண்டா எனக்கு தான் பைத்தி முடிச்சிருக்கு உன்னு நம்பி சில வேலைகளை கொடுத்த பாரு என்ன சொல்லணும் உனக்கு என்ன தெரியும் ஐயோ திரும்ப வரத்துக்குள்ள இதெல்லாம் இதெல்லாம் மாஸ்டர் தம்பி அந்த கடையை எழுதி கொடுத்துட்டாங்களாம் அப்பா அந்த உதவாக்காரு அண்ணா என்ன பண்ணான்னு பாத்தீங்களாப்பா யூ பொருளை வாங்கி வச்சுட்டு அவன் விடுமா அவனை பத்திதான் நமக்கு தெரியும்ல என்னப்பா நீ பசங்களில் அவன் ஒரு பீஸாதான் பீஸா தான் நான் பாக்குறேன் அவன் ஒரு டம்மி பீஸ் தான் உனக்கு எப்படி பிசினஸ் செய்யறதுன்னு அப்பா சுத்தி தருவா ம் இந்த ரெண்டு புக்லேயும் எதாவது உனக்கு வித்தியாசம் தெரியுதா இதுல காசு அதிகமா இருக்கு இதுல காசு கம்மியா இருக்கு அப்படின்னா நான் அதிகமா இருக்கிறத சீக்கிரட்டா மெயின்டைன் பண்றேன் அப்படின்னா நீங்க கவர்மெண்ட்டுக்கு தெரியுமா டேக்ஸ் கட்டாம இருக்கிறீங்களாப்பா கவர்மெண்ட்டுக்கு நியாயமா டேக்ஸ் கட்டுறா நான் இவ்வளோ பெரிய பணக்காரனா ஆயிருக்கவே முடியாதுமா இது மாதிரி தான் நீயும் பிஸ்னஸ் செய்யணும் தெரிஞ்சுதா அப்படின்னா நம்ம ஃப்ராடுத்தனை பண்ணி தான் சம்பாதிக்கிறோமா யார்கிட்டயும் மூச்சு விடக்கூடாது ஆஃபீஸர் மூ இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ஷரோ வராங்க எடுத்து போய் அங்கிள் வாப்பா வா என்ன திடீர்னு போகலாமா கசின் எங்கே போகலாமா ஃபெஸ்டிவலுக்கு போகலான்னு சொல்லியிருந்தா ஸோ நான் கூட்டிகிட்டு போக வந்துருக்கேன் ஆ சரி இருட்டுறதுக்குள்ளே வந்துடுங்க ஆ ஆ வாங்க கசின் இது ரொம்ப அழகாக இருக்குல்ல டேக்ஸ் கட்டாமல் கவர்மெண்ட்டே ஏமாத்துறீங்களா புக்கு எங்கே இருக்கும் ஏய் கசின் இது ரெண்டுத்தில் நான் எது எடுத்துக்கிட்டோம் கசின் கசின் ஆ நான் கொஞ்சம் லேட் நைட்டில் தூங்கினண்ணா உங்ககிட்ட எத்தனை வாட்டி சொல்கிறது லேட் நைட்டில் தூங்குனா இப்படித்தான் உங்களை நீங்கள் பார்த்துக்க வேண்டாமா இருக்கட்டும் உங்களோட பிஸ்னஸ்க்கு ரெண்டு அக்கௌண்ட் புக்கு இருக்கா என்ன என்ன கசின் திடீர்னு இந்த கேள்வி கேட்குறீங்க இல்லை ஏதாவது அப்படி இருந்தால் என்கிட்ட முன்கூட்டியே சொல்லிவிடு ஏதாவது ப்ராப்ளம் வந்தால் நான் ஹெல்ப் பண்ணுவல ஹோ இருக்கு ஆனால் அது அப்புறமில் தானே இருக்குது சரி சொல்லுங்க இது ரெண்டுத்தில் எது நல்லா இருக்குது பகல்ல நீங்கள் சூரிய மாதிரி நைட்ல சந்திர மாதிரி ரெண்டுமே எடுத்துக்குவா இங்கே வா வா கண்ணை திறக்க கூடாது இப்போ திறக்கலாம் ஒரு நிமிஷம் இதையும் பாரு சர்ப்ரைஸ் என்னது இது பாடுங்கடா சர்ப்ரைஸ் எங்க பாசுக்கு சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ் எங்க பாசுக்கு சர்ப்ரைஸ் போதும் போதும் உனக்கு பிடிச்சிருக்கா இந்த பிளேஸ் உனக்காக நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம் என் கடையை எனக்காகவே ரெடி பண்ணியிருக்கியா ரொம்ப காசு செலவாயிருக்கும் போல உனக்காக நான் இதை கூட செய்ய மாட்டேன்னா ச்சே நீ அவ்வளோ என்னெல்லாம் குறைச்சி மதிப்பிடக்கூடாது தப்பு இதெல்லாம் பார்த்தா பெருசாக ஒன்றும் மாற்றம் இது இது கூட மாற்றம் இல்லையா இங்கே பாரு உன் மாதிரி டுபாக்கு ஒரு பிஸ்னஸ் உமன் பார்த்ததே இல்லை ஆ புகழ்ச்சியெல்லாம் அப்புறம் இருக்கட்டும் நீ முதல்ல உட்காந்து ரெஸ்டடு வாங்கப்பா நம்ம நம்மலாம் போகலாம் வாங்க வாங்க போகலாம் ஒரே ஒரு நேம் போட வச்சுட்டு என்ன அலப்பா அலப்புரா பார்த்தாலும் பார்த்தா இப்படி ஒரு டுபா கூட பார்க்கல இந்தாங்க மேடம் என்ன ஏதாவது வேலை இருந்தால் அப்பப்பா கூப்பிடுங்க நாங்கள் வந்து செஞ்சு கொடுத்துட்டு வரோம் ஹா நம்ம பிஸ்னஸ்க்கு பாடகை இல்லாமல் இடம் ரெடி ஆகிடுச்சு ஆனால் தான் சூடு பிடிக்கணும் இவர் இங்கே என்ன பண்ணுறாரு அப்பா ஆமா பெரியப்பா ரெண்டு பேரும் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க உனக்கு தான் கிஃப்ட் வந்துருக்குல்ல அதில் வாங்கிட்டு வரானு வந்தோம் எனக்கு புரியல அதான் இந்த ஷாப் உன் பேர் கெழுதி வச்சுட்டாங்களே ஆனால் நம்ம குடும்பத்துக்கு தானே சேரணும் அதை கொடுத்துருன்னு கேட்கலான்னு வந்தோம் இது எனக்கு வந்தது நீ எங்க வீட்டு பொண்ணு தானேம்மா நான் ஹார்ட் ஒர்க் பண்ணதுனால எனக்கு ஒரு பெரிய மனுஷன் கொடுத்தது கொடுப்பேன் ஏதோ ஓ அழைப்பு கிழப்பின்னு பேசிட்டு இருக்க வீட்டு பொண்ணு நான் ஆல்ரெடி கல்யாணமான பொண்ணு உங்களுக்கு இத கேட்க உரிமையே கிடையாது உரிமை கிடையாதா என்னமா பேசிகிட்ருக்க இந்த வாழ்க்கையே எங்களால் தான் உனக்கு உருவானது மறந்துட்டியா இந்த ஐடென்டிட்டிய நான் கொடுத்தது ஏன்னா நீ பெரியாப்பா கிட்ட மரியாதை இல்லாம பேசினு இருக்க நான் எப்படியா வளர்த்தேன் பெரியவங்களுக்கு எப்படி மருவாத்த குடுக்கணும்னு உனக்கு தெரியாது அவ கேட்டா நீ குடுக்கணும் புரிஞ்சுதா இதுக்கு மேல உங்ககிட்ட பேசி புரிஞ்சிருமே இல்லை என்னங்க அக்கௌண்ட் புக் எல்லாம் கரெக்டா இருக்கான்னு பாருங்கண்ணே எல்லாம் கரெக்டா இருக்கு போலாம் ச்சே கிடைச்ச ஒரு ஷாப்பையும் தார கொடுத்துட்டேனே இப்போ என்ன பண்றது பிஸ்னஸும் ஓடல கடையும் போச்சு என்ன பண்ணிட்டு இருக்க யூபிங் உன்னதான் ஆ என்ன நீ எப்போ வந்த நீ என்ன யோசிச்சிட்ருக்க அக்கௌண்டில் கொஞ்சம் ப்ராப்ளம் என்னை கொஞ்சம் தனியாக விடுறியா நானே கடை இல்லாமல் என்ன பண்ணணும்னு தவிர்க்கிறேன் இவன் வேற இவன் கடை போன டென்ஷனில் இருக்கா போல் டே மச்சா நான் சொல்கிறத கேளுடா அந்த கடை அவள் பெரிய லெவலில் யோசிச்சு வச்சுருந்தா திடீர்னு அவங்க அப்பாங்காரனும் பெரியப்பாங்கன்னு பிடிங்கி போயிட்டா என்ன பண்ணுவா நீ தான் மீட்டு தரணும் நீ வேணா பாரு அவளுக்கு மேலே லவ் வந்துடும் என்ன கசின் இது பக்கத்து ரெஸ்டாரண்ட்டில் சூப்பரான ட்ராமா போட்டிருக்காங்க அதுக்கான டிக்கெட்டு ஹோ ஆனால் நான் வரல நீயும் உங்கள் அப்பாவும் நீங்கள் வரலையா நீங்கள் வராமல் நானும் அப்பா மட்டும் எப்படி போகிறது இல்லை எனக்கு கொஞ்ச நாளாக நிறைய ஒர்க் பார்த்து டென்ஷனாக இருக்குது நான் தான் சொன்னேன்ல நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணாதீங்கன்னு சரி சரி நான் பார்த்துக்குறேன் அதை ரெஸ்ட் எடுக்கணும்னு சொன்னேன் பாய் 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 ஹாய் அப்பா கூட்டின்னு அப்பா கிளம்ப வேண்டிதான் கசின் சோ நைஸ் இது துரோகத்திற்காக வாங்கும் கதை இதை பார்க்க வந்திருக்க அனைவருக்கும் எங்களுடைய வணக்கங்கள் கதையை தொடங்கலாமா இந்த மாதிரி இடம்லாம் உனக்கு எப்படி தெரியும் கசினுக்கு தான் தெரியும்பா அவருக்கு நல்ல இடம் தெரியுமா கண்டிப்பாக அந்த அக்கௌண்ட் புக் இந்த ரூம்ல தான் இருக்கணும் ஆனால் எந்த இடத்துல இருக்குன்னு தான் எனக்கு தெரியல எங்கவா இருக்கும் அன்னைக்கே நம்ம வரும்போது இந்த படத்துக்கு பின்னாடி தான் அந்தாலும் ஏதோ பண்ணிட்டு இருந்தாரு கண்டிப்பா இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு ரகசியம் இருக்கு தங்க கட்டிக்கலாம் அரசாங்கத்துக்கு தெரியாம நிறைய ஒளிச்சு வச்சிருக்கான் ஹகன் மக் கிடைச்சிருச்சு என்ன லட்டுறது நாம பணம் சம்பாதிக்கணும் ஒருத்தர் கொல்ற தப்பே இல்ல வேலை முடிஞ்சிருச்சு நாங்க அந்த அரக்கனோட பலியாடா மாட்டிக்கிட்டோம் அவன் திருடி சம்பாதிக்கிறதுக்கு நாங்க தடையா இருந்தோன்னு எங்களை கொண்ணுட்டான் நாங்க இப்ப அவனை பழி வாங்க போறோம் தீய விஷயங்களை செஞ்சா கடைசுல மரணதான் தண்டனை ரொம்ப நாளா அவங்க கிட்ட உன சொல்லு நினைச்சேன் ஏய்பிங் கசினுக்கு சரியே கிடையாது அவருக்கு ரொம்ப ஒருத்தான பொண்ணு ஒருத்தி இருக்கா தெரியுமா யாரு நான் தான் நீயா ஆமாம்ப்பா நான் தான் பார் அதெல்லாம் சரி வராது ஏன் சரி வராது அவர் நல்ல ஆஃபீஸர் வேலை பார்க்குறாரு நிறைய சம்பாதிக்கிறாரு வாய் மூடு அவள் உனக்கு வேணாம் நான் உனக்கு பெரிய இடத்துல சம்மந்தம் பார்க்குறேன் ம் தின்னுக்கிட்டே கதை படிக்கிறதுல ஆனந்தம் ஐ ஜம் வராங்க மாமா நீயா என்னது கிஃப்டா உங்களுக்காக தான் நல்ல மருமகனை தான் இருக்கீங்க கொடுங்க ஒரு நிமிஷம் ஐயா என்ன அதுக்கு முன்னாடி எனக்கு சில கண்டிஷன்ஸ் இருக்குது என்னென்னு சொல்ல கடையை ஒழுங்கு மரியாதை திருப்பி கொடுத்துருங்க அது நான் எடுத்த முடிவில் தம்பி நீ என்னென்ன தான் கேட்கணும் என்னது இது மெடிசன் ஆ நன்றி நன்றி இது வேண்டாமா இன்ஸ்டியூர் ஸ்பெஷல் ஃப்ரூட் ஆ சொல்லும்போது நான் கூறுது எனக்கு கொஞ்சம் ஒரு நிமிஷம் ம் ம் மறுபடியும் அண்ணயா ஒன் பிரச்சனை இது முழுங்கிறதுக்கு முன்னாடி என்னோட கடையோட சீலை கொடுத்தா நான் கிளம்பிடுவேன் ம் என்னோட கீத்தவொட்டி சொல்லி புரி வைக்கிறது இங்க பார்ப்பா நானே இந்த குடும்பத்துல ஓசல தான் இருக்கேன் இப்படி சொல்ல உங்களுக்கு வெக்கமாக இல்ல ஈபிங் ஒன்றோட சொந்த பொண்ணு தானே மரியாதையை அவள் கிட்டே கடையை திருப்பி கொடுத்துருவா ஷோ இதுக்கு எங்கள் அண்ணன் தான் முடிவெடுக்கணும் நான் முடிவெடுக்க முடியாது இங்கே என்ன நடந்துகிட்ருக்கு விஷயமாக வந்திருக்கு தம்பி அந்த கடையை என்னை விட ஏப்பிங்க தான் நல்லா இருந்தா எங்கள் அப்பா கொடுத்த கிஃப்ட்டை நீங்கள் திரும்பி வாங்கினதை வாங்கிட்டு போகலான்னு வந்திருக்கேன் எனது திரும்பி வாங்க போறியா இது கசப்பான உண்மையாக இருந்தாலும் திருப்பி கொடுக்க முடியாது இப்படி சொல்வீங்கன்னு நான் எதிர்பார்த்தது தான் உங்கள் நல்ல விஷயம்ல எதிர்பார்க்க முடியுமா என்ன இதை தவிர்த்து வேற ஏதாவது இருக்கா கடையை திருப்பி கொடுக்க முடியுமா முடியாதா என்னப்பா நீ சின்ன குழந்தை மாதிரி பேசிகிட்டு இருக்க முடியாதுன்னு எத்தனை வாட்டி சொல்கிறது எவ்வளோ கேவலமாக இருப்பீங்கன்னு நினைக்கக்கூடாது வாய மூடு விட்டு ஓவர பேசிட்டே போற கொஞ்சம் அமைதியா இருங்க ஹார்ட் அட்டாக் மறுபடியும் வந்துற போது நான் திரும்பவும் வருவேன் நீ சொல்லும் போது லைட்டா வர மாதிரி இருக்கு ஏனாச்சு ஏன் டென்ஷனா டென்ஷன் ஒரு நிமிஷம் மாஸ்டர் எங்க போறீங்க ஏன்னா தலைப்பு விழுந்து கிடக்குறா மூச்சு நின்று போச்சு செத்து போயிட்டானா ஐயோ கொலை ஹீரா இது உடனே கவர்மெண்ட்ல போய் சொல்லு எனக்கு தெரியும் என்னோட அப்பா கொண்டு இருக்கணும் இவனை தவிர வேற யாரும் எங்க அப்பாவுக்கு எதிரே இல்லை நான் ஒன்றும் உங்க அப்பாவுக்கு கொல்லல அதப்படி எங்க அப்பா திடீர்னு சாமார் நிறைய கட்ட விஷயம் செஞ்சா அப்படித்தான் வாய மூடு ஜியான் இதுல நீ என்ன சொல்ல வர இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அவரை நான் எதிரே தான் மீட் பண்ண போனேன் இல்லை இவன் போய் சொல்றான் நான் ஏன் போய் சொல்லணும் உங்க அப்பாவை கொள்றது என் நோக்கம் இல்லை அவருக்கு ஆல்ரெடி ஹெல்த் இஷ்யூ இருந்துச்சு அப்பா உயிரிடல நீ என்ன வேணா சொல்ல துணிஞ்சிட்டியோ நான் சும்மா விட மாட்டேன் ஏன் மாஸ்டர் இப்படி பண்ற பாத்துட்டு இருக்கீங்க நீங்க கொஞ்சம் எல்லாரும் அமைதியா இருங்க இப்ப நான் தான் தீர்ப்பு குற்றம் நிரூபிக்கிற வரைக்கும் ஜியான் குற்றவாளி இல்ல நான் விடுவிக்கிறேன் மத்தது அப்புறம் பார்க்கலாம் கிளம்புங்க எல்லாரும் அதோடு இந்த எபிசோட் முடித்து அடுத்த எபிசோடு மீண்டும் சந்திக்கிறேன் நன்றி கீப் ஸ்மைல்